ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி போட்டு லாக் பண்ணியிருப்பேன். இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் போட்டு ஏர்டைட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து சில்வர் கண்டெய்னர்லாம் அப்படி இருக்காது. இப்படி பிளாஸ்டிக் கவர் போட்டு நீங்கள் லாக் பண்ண போகும்போது அது வந்து நல்லா க்ரிப்பாக லாக் ஆயிரும். கண்டெய்னர் மூடி லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும், மூடி கழண்டு விழுகாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி வச்சுருந்தேன். மிளகாப்பொடி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் ஆனனால அதில் வந்து பூச்சி வண்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, கலரும் போயிருச்சு அந்த மிளகாப்பொடியில். இப்போ வந்து நான் அந்த மிளகாப்பொடியை வந்து அப்படியே அந்த கவரோடு தூக்கி எறிஞ்சிட்டு நான் வேறு ஒரு கவர் யூஸ் பண்ணி புது மிளகாப்பொடி வந்து கொட்டி வைக்க போகிறேன். இதனால பார்த்திங்கன்னா எனக்கு டைம் சேவிங்காகவும் இருக்குது. அதே மாதிரி அந்த கண்டெய்னரை கழுவணுன்னு அவசியம் இருக்காது. ஒரே ஒரு ட்ரை கிளாத் மட்டும் வச்சு கண்டெய்னர் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து மூடியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஸ்ப்ரே பாட்டில் அடித்து மேலே மூடி க்ளீன் பண்ணி விட்டோம்னா எப்போயுமே கண்டெய்னர் வந்து புதுசாக இருக்கும், பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டெய்னர் யூஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பொருளாக போட்டு வச்சு க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாக்கெட் பாக்கெட்டாக வச்சு யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்குவீங்க. இப்படி வைக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுறதுனால நீங்கள் பாக்கெட் பாக்கெட்டாக வைக்காமல் பாக்ஸில் போட்டு வச்சு நீட்டாக உங்கள் கிச்சனையும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முட்டை வேக வைக்க போகும்போது பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து முட்டை வேக வச்ச பின்னாடி கருப்பு கருப்பாக ஆயிரும் ஃபுல்லாக. அந்த இடமே குக்கர் ஃபுல்லாமே ஒரு மாதிரி கருப்படைஞ்ச மாதிரி ஆயிரும் குக்கரு. அதுக்கடுத்து அதை கழுவுனாலும் போகாது, அப்புறம் ரொம்ப நாள் கழித்து தான் போகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா, முட்டை வேக வைக்க போகும்போது நம்ம ரெகுலராக எப்பயுமே வந்து கல்லுப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துவோம். கல்லுப்பும் சேர்த்திட்டு கொஞ்சோண்டு வந்து லெமன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லெமனை வந்து நம்ம புழிஞ்சிட்டு அந்த தோல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து இது கூட போட்டு வேக வைக்க போகும்போது அந்த கருப்பு கருப்பு வந்து குக்கரில் வந்து ஆகாது. எப்பயுமே வந்து குக்கர் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அதே மாதிரி இருக்கும். இது வந்து என்கிட்ட காஞ்ச லெமன் தான் இருந்துச்சு. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த லெமனை கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த லெமன் இருந்தனால நான் இப்போ உங்களுக்கு போட்டு யூஸ் பண்ணி காட்டுறேன். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மூணாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் டிமார்ட்லேருந்து ஹேண்ட் டவல் ஒன்று வாங்கியிருந்தேன் காசு கொடுத்து. இப்படி நீங்கள் வந்து ஹேண்ட் டவல் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்கன்னா, குட்டி குட்டி டவல் வந்து விற்கும். 10 ருபீஸ் 15 ருபீஸ் அப்படின்னு ரேட்டில் வந்து குட்டி குட்டி டவல் வந்து விற்கும். அந்த டவலை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணி கூட நீங்கள் கை துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பக்கத்தில் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற கிளிப்பு, துணிக்கு மாட்டுவோம்ல கிளிப்பு, அந்த கிளிப்பை மாட்டி ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடுப்புக்கு பக்கத்தில் இருக்குது. எனக்கு துடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே இது நான் தூரத்தில் வச்சேன்னா எனக்கு போய் போய் துடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பாட்டில்ஸ் ஈரமாக இருந்தாலோ, கிச்சனுக்கு நான் ஏதாச்சும் துடைக்க வேண்டிய பொருள் இருந்தாலோ அந்த டவல்லே நான் துடைச்சிக்குவேன். இந்த டவலை நம்ம வந்து அடிக்கடி மாற்றிக்கலாம், ரீயூசபிள் பண்ணிக்கலாம். துவைச்சி போட்டுட்டு வேறு டவலை மாற்றிக்கலாம். டிசைன் டிசைனாக டவல் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது உங்கள் வீட்டில் வந்து பக்கத்துலேயே ஜன்னல் இருந்தாலும் நீங்கள் ஜன்னலில் ஹேங் பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த டவலை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து டிப் நம்பர் 4. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாட்டிலை வந்து ஒரு பொருள் போடுறோன்னா அந்த பாட்டிலை வந்து ஒரு பொருள் மட்டும் போட்டுட்டு வச்சிடணும். அந்த மிச்சமாக இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்ட பொருளவே வந்து இன்னொரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ண போகும்போது நம்மளுக்கு வந்து இடம் வந்து அதிகமாக இழுக்கும். அதே மாதிரி கண்டெய்னர்ஸும் வந்து நிறையா சேரும். இதனால நம்ம வந்து கழுவிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கிச்சன் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாட்டிலில் வந்து ஒரு பொருள் மட்டும் போடுங்க. மிச்சத்தை வந்து அதே கவரில் போட்டு பின் பண்ணி வச்சுருங்க. அதாவது எவ்வளோ மார்க்கெட்டில் வந்து நிறையா கிளிப்ஸ் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஹீட் பண்ணி அந்த இது பேக்கெட்டை வந்து நீங்கள் பின் பண்ணி வச்சுருங்க ஏர்டைட்டாக. அதுக்கடுத்து அதை தீர்ந்த பின்னாடி அதை கொட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இதனால் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், கண்டெய்னர்ஸும் நிறைய கழுவுற மாதிரி இருக்காது. அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் கிச்சனை. நீங்கள் வந்து நிறையா பாட்டில்ஸ் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கிச்சனை க்ளீன் பண்ணாமல் விட்டுருவீங்க நாளாக நாளாக. அதுக்கப்புறம் கிச்சன் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியாயிரும். அப்புறம் கடைசியில் ஒரு நாள் க்ளீன் பண்ண போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இவ்வளோ வேலை பார்க்குறோமா அப்படின்னு. இதனால நம்ம என்ன பண்ணுவோம், பேக்கெட் பேக்கெட்டாக வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு பொருளை ஒரு பாக்ஸில் மட்டும் போட்டு அளவான கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா கிச்சன் எப்போவுமே நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிப் நம்பர் 5. டிப் நம்பர் 5 என்னென்னா, நம்ம வந்து கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு வேலை பார்த்துட்டே இருக்கிற டயர்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், யார்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி பேசிகிட்டே வேலை பார்க்கலாம். வேலை பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து கிச்சனில் வேலை பார்க்குற டயர்டே தெரியாது. இதனால் ரொம்ப வந்து சீக்கிரம் வேலை பார்த்து முடிச்சிற மாதிரி இருக்கும். இதே இது நீங்கள் வந்து பின்னாடி வந்து டிவியில் வந்து ஏதாச்சும் சாங்கு, மூவி இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, சாங் கேட்குற பிடிக்கிறவங்களுக்கு வந்து சாங்கை வந்து பின்னாடி போட்டு விட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் மூவி, காமெடி இது மாதிரி ஏதாச்சும் கேட்க பிடிக்கிறவங்க வந்து பின்னாடி வந்து மூவி எல்லாத்தையும் போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற அந்த டயர்ட்னஸ்ஸே தெரியாது. நீங்கள் வந்து சீக்கிரம் வேலை பார்த்து முடிச்சிருவீங்க. அதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு டயர்ட்னஸும் தெரியாது. நீங்கள் வந்து ரொம்ப அந்த வேலையை வந்து விரும்பி செய்வீங்க. அதனால ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you for watching. Bye bye.